சித்தி விட்டு காணிக்கு முன்னால் போய் இந்த
அழகான தருணங்களை இன்னும் அழகாக ஆக்கணுமன்றதுக்காக பாருங்க. நம்ம என்ன செய்ய தெரியுமா, பாபுறதோ நாம்புறதோ ஃபைனலி சண்டைனா ரெண்டு பேரும் நல்ல சுருள் முடி ஆளுக்கு இழுத்து பிடிச்சதாண்டி
இந்த டீ.
தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆஹா,
அப்ப நான் சூழ்நிலையோட அரை
ரோஹரா சி ஆமே
மனசுல ஒரு ஆசை ஒன்று தென்பட்டது. பேசாம நாங்கள் கல்யாணம் கட்டாமல் இப்படியே நாங்கள்
வந்த போனா காணுமண்ட மாதிரி முகபாவனையிலே அவன் செயல்லே அப்படியே இப்ப அனுவார என் வீட்டுக்கு உடனே செஞ்சு கொண்டு அனுப்பா இப்ப வந்த நீ வெயிலா இருக்கு வா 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 அதுல இருந்து கதிரையை போடு.
நிறைய பேர்
மக்கள் வந்து என்ன அந்த மனசு வேதனைப்படுத்த வரைக்கும் என்ன மனசு எவ்வளவு வேதனையா இருக்குதுன்றதை நான் உணர்ந்த உடனே அதை வந்து எங்கண்ட பேர பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் நல்லா தான் சத்தியமா இது உண்மை கதை. இன்றைக்கு நானும் சுபாசம் வந்து கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறம் நிறைய அனுபவங்களை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை என்னன்னு இன்னும் மீ
தர்மம் தலை காக்க வேண்டும். எங்களோட அப்பா வந்து நிறைய புண்ணியம் செய்தவர்.
அஜய் பொகுடு.
எனக்கு அதன் ஒரு பயன் வந்து இந்த 7 பிள்ளைகள
பார்த்தீங்கன்னு சொன்னா ஆள் வருதா? ஆக்களை பாருங்க ரெண்டு பேரும்.
எங்கட பிளே கிரவுண்ட் இல்லை. ரொம்ப ஆனா உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு
நீங்க அந்த கடலே டக்குனு பொரிச்சு உடனே அப்படி இருக்கு.
ஆனா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்ன நானே சொல்லணும். உண்மை இந்த கடலேருந்து நான் இவ்வளோ நாளும் வச்ச கடலேருந்து பயன்படுத்திட்டேன்.
பாத்தீங்களா நல்லா இருக்கு.
தனியா இருக்கு.
சாப்பிடுங்க தெரியாம கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன். நான் சுபாஷ் தான் பொரிச்சிட்டு சாப்பிட்டு
மணியா நல்ல இனிப்பு
உப்பெல்லாம் நல்லா உரை பழவா இருக்குன்னு.
கொண்ட கடலை, அப்புறம் டீ.
ஆளே பாருங்க, கடலை பிறப்பு தான் நடக்குது.
என்ன நல்லா இருக்கு? இந்த கிளைமேட் நல்லா இருக்கு.
கொண்ட கடலை நான் இந்த கொண்ட கடலை நல்லா இருக்கு பாப்போம்.
கொண்ட கடலை நான் பிடிக்காது,
ஆத்து பல்லு விழுந்து.
தப்பினா பல்லு விழும். சரி, இப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். என்ன நீ பாருங்க வந்துருக்க.
ஓ
என்ன என்ன தம்பி யாரு?
தம்பி என்னய்யா தரது?
ஆமாம், என்ன சாப்பிட்றான்னு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கொட்டுறானு சாப்பிட்றான்ல.
தம்பி என்னய்யா தரது? டேய்
ஆக்காடுங்க ஆக்காடுங்க. ஓடு ஓடு சுடு சுடு
உட்கான்
போடாம வேண்டாமா?
நான்டின் கேம் வீடியோ சொன்னா நான்டிக்கு மோத்துல குழாய் ஊற்றி போட்டு.
கண்ணில் ஊற்றிட்டேன். சரி, நாங்கள் டீ யாரை போய் அதை குடிப்போம்.
ஓகே, அப்போ இப்போ சித்தி வந்து எங்களுக்கு ரெடியாகி கொண்டு வந்த என்ன பேர் இதுக்கு?
கடலை பருப்பு, பிஸ்கெட்டு, பட்டாணி கடலைண்ணா.
பிஸ்கெட், கடலை பருப்பு.
அதை நைட்டு தான் இப்போ பார்க்குறேன். மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
சரி,
இல்லை, சத்தியமா இல்லை.
அப்படி இல்லை, ஒரு அரை கிலோ வேண்டினதா போச்சு தானே,
இல்லை, வீட்டை வந்து கடலை பிடிக்காது. ஆனால் அந்த கடலை நான் கட்டி வச்சேன். நான் தெரியும் தான் தரோணுமாண்டு. ஆனால் சாறு வந்து எதையுமே பயன்படுத்துறது.
பிடிக்க வச்சுட்டேன்.
ஆனால் சிலது வந்து கல்லுடையும் கடிச்ச
அது டக்குன்னு அந்த சூட்டோடையே சாப்பிட்றோனும். நான் நல்ல டேஸ்டாக இருக்கேன். பூரா இப்போ எல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா குடிச்சது.
இப்போ என்ன மாதிரி சுபாஷ் தான்.
எனக்கு வேண்டாம்.
நான் நாளைய காலையிலானது வந்து தாளிச்சு சாப்பிடுவோம்ட்டு இப்போ எங்களை குளுக்கோஸ் ஏற்ற பாருங்க. இங்கே ஒரு ஆள் வாரார். You not allowed. You may go.
தம்பி
You may go.
You can go.
தம்பி குட்டி குட்டியா இந்தாங்க. நீ பேசாதபடி வம்பு. தம்பி இந்தாப்பா,
அடிக்கிற கைதான் அணைக்கும் என்ன.
இந்தாப்பி இந்தா.
ஓ அது டீ, பிள்ளை டீ அங்க போங்க.
உங்கு பிள்ளை சொல்லி கொண்டு வருது உங்களுக்கு டீயை குடிக்கடா ஆற
ம்,
ஓ பிள்ளைக்கும் டீ தந்தாச்சுது.
போதா.
இன்றைக்கு இது டீ வந்து ஆறி பச்சை தண்ணியா பாப்பா.
அதுதான் இவங்களுக்கு கவனம் சொல்றேன்.
மனங்காத்துக்கு குளிர்ந்த டீ. உண்மையா டீயை ஊதி போட்டு குடிக்கிறது சொல்றது
நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டீ
இல்ல.
ஏதாம்மா
டீயை வந்து ரெண்டு சரி, டீயை வந்து ஊதி குடிப்பாங்க
அப்பா நான் போட்டு கொண்டு வந்தேன் நான். என்ன
ஜெய்.
சுடுதாண்டு. ஆனா இதை நான் ஊதி குடிக்கிறேன்னு தெரியுமோ, இந்த ஆடை வந்து விழுந்துட்டு ஆறிட்டு.
அது இவ்வளவு வெட்ட வழியில இருக்கக்குள்ள என்ன செய்யும், சடன்லியா ஆறிடும்.
ம்,
ஆஹா
டீ எப்படி இருக்கு?
சூப்பர்.
என்னம்மா ஏன் தவழ்றீங்க? பிஸ்கெட்டுக்கா? கவனம் கவனம்.
ஏலக்காய் இஞ்சி எல்லாம் போட்டு நல்ல டீ. ஆனால் உண்மையாக அதை அந்த சூடாக குடிச்சுதான் வேறு லெவல்.
நான் சூடாக தான் கொண்டு வந்தேன். என்ன சொன்னா என்ன சொல்றது, அழகான தருணங்களை இன்னும் அழகாக ஆக்கணுமன்றதுக்காக பாருங்க.
ஆ
வீட்டில் இருக்கிறதுலாம் டக்குன்னு ஆக்கி வகை வகையாக கொண்டு வந்தேன் நான். என்ன இந்த கொண்டு வந்த பட்டாணியை டக்குன்னு ஒரு ஐட்டம் ஆக்கி அதை கொண்டு வந்து சாப்பிட கடலை பருப்பு அப்புறம் பிஸ்கெட்டு எல்லாம் கொண்டு வந்தேன் நான். நீங்கள் ஆற வச்சதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அது
ஆற வச்சு குடிச்சாதான் நல்லது, ஆரோக்கியம். ஆனால் நல்ல ஒரு இடம் என்ன. நாங்கள் அந்த வீட்டில் நீங்கள் இருக்கேக்கல ஒரு வெளியால எல்லாரும் வந்து போனாங்கள ஒரு நல்ல ஒரு நிழலண்டா. அப்போ நான் யோசிச்சேன், நான் அப்போ இங்கே வந்து தெரியும் நான் கொஞ்சம் வக்கீல் அதெல்லாம்.
அதுதான் இப்போ இஞ்சால வெட்ட வழியாக வச்சுக்கோ. ம்
நான் இப்போ என்னண்டா இதுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறேன்னு பார்த்தேன்.
ம்
நான் கடவுள் இப்படி ஒரு இடத்தை நல்ல ஒரு இடத்தை ஒழுங்கு செஞ்சிருக்கார்.
பின்னரஞ்சன் தந்திருக்கிறார். இந்த காணியாக்கள் வேண்டும் மட்டும் நாங்கள் வடிவா இந்த இடத்துல என்ஜாய் பண்ணலாம்.
ஆனால் உண்டு இதில் ஒரு நாளைக்கு சமைச்சு பின்னறதுக்கு ஏதாவது ஒரு சோட்டு சோடா ஒரு உதவும் என்ன.
நல்லா இருக்கு. இந்த சூப்பர் இருக்குது தெரியுமா?
நல்லா
தம்பி குட்டியா நானும் அப்படித்தான். இதான் நாங்கள் இந்த பொழுது கழிகிறது மாலை நேர பொழுது. 3 மணிக்கு கொண்டு விட்டாலும் மழை எல்லாம் நித்திரை ஆகி போட்டு பிறகு அப்படியே என்ன செய்வோம்னு சொன்னால் இதில் வந்து ஒரு பாயை விரிச்சிட்டு அரை பிறகு 6:30 கொண்டு போயிடும் திரும்ப.
நல்ல ஒரு இடம். அதோட அந்த காற்றோட இன்னும் மாலையாகும் நல்ல ஒரு குளிர் காற்று அடிக்கிறது அந்த கடற்கரையில் இருக்கிற மாதிரி இருக்குமே. நான் பார்த்தேன் அப்படி ஒரு காத்தோட நல்லா இருக்கு.
அப்படித்தான் நாங்கள் அங்கே வீட்டு முத்தத்துலேயும் இருக்கும் 6 மணி செல்ல தாராளமா.
சாமி உங்கள்கிட்ட சூட்டாடு பிறகு தானே கண்டிப்பாக இன்றைக்கு இல்லை நாளைக்கு இருந்தாலும் நாங்கள் இதில் ஒரு சுட சுட நல்ல ஒரு சுட்டு
ஓ இதில் சோட்டு ஐட்டமா சுட்டு அதுலேருந்து நீங்கள் சுட சுட நாங்கள் இஞ்சால இப்படி சாப்பிட்டு கொண்டிருக்க வேற லெவல்.
மணியா இருக்கும். அவங்க ஒரு எல்லா சின்ன பிள்ளையோட சேர்ந்து நாங்கள் எவ்வளோ பேருமே நல்ல ஒரு ஃபன் பண்ணுவோம்.
ஓ ஓ அன்னைக்கு நல்ல ஃபன்னாக இருந்தது.
சரியா?
அதை நாங்கள் வந்து காட்சி படுத்தையில் ஏன்னா எல்லாரும் மோட்டர் சைக்கிள்லாம் ஓடி வந்து ஆளையால இதுல எல்லாம் பாய போட்டு படுத்து
மணியா இருந்ததோ சூப்பர். அந்த நாங்கள் இருட்டு போட்டோன்னு ஜீவா கொளுத்தின இடம் வெளிச்சத்துக்காண்டி.
பாத்தீங்களா அந்த இடத்த அப்படியே என்ன காட்டினீங்களே.
காட்டினா
ஏன் தம்பி கொஞ்சம் சைலண்டா இருக்கிறீங்க?
நித்துரு.
தம்பி தெரிஞ்சுட்டு மேய்ச்ச கொண்டு
எத்திர யதார்த்தமா கை வைத்து நானா இன்று அப்பு நல்ல புத்தி தசையா தாங்களுக்கு.
இப்போ எந்த ஆசை வந்து இந்த பட்டாணியை வந்து சித்தி இவ்வளோத்தையும் சாப்பிட முடிக்கணும்.
கண்டிப்பா
சித்தி சாப்பிடும். சித்தி ஆரோக்கியமான ஆள் தான்.
டேஸ்ட் ஆகும்.
சரியான பல்லு விழுந்து போகணும்.
நானா டக்குன்னு காத்தோட்டத்துக்கு அப்படி இறுகி போடுது. ஆனால் வேற லெவல் டேஸ்ட். அங்கால பாருங்க இந்த குட்டியை, அவாவுக்கு கடலை பருப்பு விருப்பம்னா இஞ்சாலவா பிஸ்கெட் சாப்பிட்றா. டீயும் குடிப்பீங்க தானே என்னம்மா?
அவையில் எல்லாம் குடிப்பி நம்ம.
ஏஞ்சல் ஏஞ்சல்
என்ன இப்படி இந்த சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? கடலை பருப்போட சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க.
அப்பா நான் தான்
செம்ம டேஸ்ட். ஓ மணியா இருக்கும்.
அம்மா என்ன டேஸ்ட். நான் ஏஞ்சுமா அன்றைக்கு ஏஞ்சுமாக்கும் பேமா தந்தனால நல்லா இருந்தல்ல பிள்ளைக்கு
அதை விட அந்த கடலை பருப்புல வடை செய்தேன்னு அது சில வாங்கிட்டு வரும் நைட்டில் சுட சுட மணியா இருக்கும். நான் இந்த குட்டி குட்டி குட்டியாக உருட்டி போட்டு வெங்காயம் செத்தல் மிளகாய் எல்லாம் பொரிச்சு வரும்.
குட்டி காடு வடை.
மணியா இருக்கும்.
நாங்கள் இதுல இருந்து நான் ஒரு சோட்டு ஐட்டங்களை செஞ்சு சாப்பிடலாம்.
ஆனால் உண்மை நல்ல ஒரு ஆசையா இருக்கு. என்ன மணியா இருக்குல்ல இருக்க.
இந்த காற்று வந்து எனி டைமே அடிச்சு கொண்டு இருக்கணும்.
ம்
நாங்கள் வந்துட்டு இப்போ குக்கிங் வீடியோ ஒன்று போடுவோம்னு சொல்லி தான் ரெடியாக இருந்த நாங்கள்.
அதுக்குள்ள வந்து சாதனை கோல் எடுத்தாங்களுக்கு
அப்போ நாங்கள் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு குக்கிங் வீடியோ போடல. அதாவது வந்து ஒரு வித்தியாசமான சாப்பாடு ஒன்று செய்து காட்டியிருந்தது. அப்போ நான் கருப்பமையில் ஆஞ்சிட்டு வீட்டை வர அப்போ அம்மா சொன்னால் இன்றைய சித்தி வீட்டு காணிக்கு முன்னால் போய் இந்த பம்பளை காய்ச்சி ஒரு பண்ண ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லி.
பழமையா நாங்கள் இதில் இருக்கிற நாங்கள்லாம் வந்து. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் தெரியாது, சின்னாக்கள்லாம் நிற்கிறோம் தானே. அப்போ இதில் இருந்து ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்தது. அப்போ என்ன மாதிரி உங்களுக்கு அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் வித்தியாசங்கள்?
கடவுள் வாக்கு பண்ணிட்டார், நான் கொடுக்குற தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆஹா
அப்ப நான் சூழ்நிலையோட அரைவரா இல்லையா?
ரோஹரா சி ஆமே
அப்போ தேவ வசனத்துக்கு ஆமேன்னு சொல்லி பழக வேணும். அது உங்கண்ட இந்த என்ன சொல்ற சைவாக்களுக்கு தான் அரோகரான் அப்படித்தான் நினைச்சியாக்கா.
ஆமேன்.
சும்மா ஜோக்கு சொன்னேன்டாப்பா.
இல்லை அதை நாங்கள் சரியா கதைக்க வேணும். அப்ப அதனாடி சூழ்நிலைகளை கண்டு நான் சோர்ந்து போகல. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், என்ன தாமதித்தாலும் அதை நிறைவேற்றுவார். பாத்தீங்களா தங்காவை?
ஆமே
ஓகே. அப்ப அதனாடி
பெரிய ஒரு பணம் கூட வந்து ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
கண்டிப்பாக சுற்று.
பணம் சீசன் வரும்போது
ஆனா உண்மையா இந்த முறை வந்து பனம்பழ சீசனுக்கு நான் வகை வகையா சாப்பிட்டேன். பனங்க பணியாரம் சுட்டு வச்சு வடிவா சாப்பிட்டேன், பனம் புட்டா வச்சு சாப்பிட்டுருக்கேன், வடிவா சாப்பிட்டேன்.
பணங்க பால் புட்டு
நல்ல வளங்களோட என்ன சொல்ற, போதுமென்ற மனமே பொன் செய்யும் என்று சொன்ன மாதிரி இப்ப எங்களை சுற்றி வந்து சூழாவ அயலவர்கள் தான் இல்லாட்டாலும் நாங்கள் இருக்கிற தேசத்துல வந்து கர்த்தரங்களை வடிவா போஷித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். ஏன்னா கானான் தேசத்துல வந்து மக்களை வழிநடத்த எங்களையும் வந்து உண்மையா நேரத்துக்கு நேரம் நல்ல ஆகாரங்களை கொடுக்குறார்.
அது காணும்.
நல்ல ஒரு சமாதானம். இந்த பாருங்க, நீங்க எல்லாமே ஒரு சமாதானத்தின் சான்றுகள் தான் இன்றைக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த மாலை நேரத்துல பாருங்க, இன்றைக்கு தான் நாங்கள் இதை காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
ம்.
ஆனா வந்து ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு நாளைக்கு அங்கால தங்காக்கு நித்திர தூங்குது அப்படியே.
ஆனா சொல்றேன், இந்த இதுல வந்து ஒரு பாயும் வேண்டாம், தலானியும் வேண்டாம், தன்னை படுக்க விட்டாக்கானா
ஏன்னா ம் ம்
எங்களை ஆசையா இருக்கா சொல்லி விடு தண்ணி.
படுத்துனேன்.
அப்படியே மேல பாம்பு 8 மணி 9 மணி சொன்னா உங்களை விழுங்கியும் விட்டுரும்.
ஓ, ஆனா உண்மை வா
ஸ்னேக் ஏரியா,
உண்மைதான்.
ஸ்னேக் ஏரியா.
இது வந்து நானும் சாதனையும் இருக்கிற இடம் வந்து டேஞ்சர் என்ன. ஓ, ஸ்னேக் பாவு இருக்கிற இடம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல கடவுள் எங்களை வழி நடத்துறாரு, எல்லாம் தீமைக்கு விலக்கி காத்தன்னு சொல்லியாங்க.
கடைசி ஒரு 6-7 மணி பிறகு ஒளிம்பிடணும் என்ன.
7 மணி பிறகு இப்ப எங்கண்ட வீட்டுக்கு முன்னாலே பாம்பு புத்து.
7 மணி பிறகு. ஆ.
அது தவிர்த்து நாங்கள் இருந்த வாடகை வீட்டு பக்கத்துல பெரியவர் வசிக்கிறார், பெரியவர் வசிக்கிறார்.
மலைப்பாம்பு.
நான் அன்னைக்கு ஒரு அக்கா என்னோட கை கேட்க சொன்னேன். நான் சாந்தினி வீட்டு பக்கத்துல மலைப்பாம்பு இருக்குது, அது வந்து 7 மணி அப்புறம் ரோட்டை க்ராஸ் பண்ணிட்டு சொன்னாங்க.
இந்த பிள்ளைய நல்ல பாம்பு இருக்கு. அம்பாறையில நடந்தது இப்ப கிட்டடியா.
என்ன?
அவன் வீட்டு நாயே, வீட்டு நாயே பெரிய ஒரு இந்த பாம்பு தான், என்னென்ன மலைப்பாம்பு தான் வந்து அப்படியே விழுங்கிட்டு
ஓ வீட்டுன்னு நான் பார்த்தேன், நான் யூடியூப்ல கருத்தனே மலைப்பாம்பு, மலைப்பாம்பா விழுங்கிட்டு கூட்டு கடை
ம்.
விழுங்கிட்டு பிறகு அது அப்படியே அதை என்னென்ன நான் கண்டுபிடிக்க காணுக்கா அது அப்படியே காக்கியிருக்கு.
காட்டுக்கா கொண்டு போய்
ஆனா அது என்னன்னு சொன்ன, இப்ப இந்த பாம்பல் இருக்குல்ல மலைப்பாம்பு, அது வந்து இப்போ இவ்வளோ பெரிய மிருகங்களை மனுஷரை விழுங்கினாலும் 6 மாசத்துக்கு அது பிறகு இது எடுக்காது. என்ன அதே கிட்ட வந்து அதை சமைச்சுதான் நான் சொல்லி.
அப்பனே செமி கார்டன். அப்போ அது குட்டி அர்ஜுனாக்களே விழுங்குவேன், நாயே விழுங்குன விட்டுது.
ஓ உங்களை கூட விழுங்க.
அப்பனே
இப்ப கிட்டடி 52 வயசுக்காரால கூட விழுங்கினான்னு கேள்விப்பட்டாங்க.
அப்படி பார்க்க அந்த உங்களோட அந்த பழைய வீட்டுக்கு ஒரு கல்லை போட்டோம் ஜம்ப் பண்ணிச்சு ஒரு கல்லுன்னு.
ஏன் கேள, நான் போய் அந்த வீடியோ பண்ணி வந்தது கொடுக்க
ம்.
இப்பவும் அங்க இருக்குது அது, அந்த வீட்டுக்காக வசிக்குது.
அது இருக்கு அந்த வீட்டுலாம் அது வசிக்குது. ம். அப்போ உண்மையிலே இப்போ நாங்கள் அதான் மாரி காலம் வர போனால் சரியான ஒரு திகிலான ஒரு வாழ்க்கையாக இருக்கு. என்ன என்னன்னு சொன்னால் அது ஒவ்வொரு பனங்காணிகளுக்குள்ளேயும் வந்து வெள்ளம் வந்து நிறைய நிற்கும்.
ஓ
நிற்கக்குள்ள நாங்கள் வந்து வெளியால் ஊந்து வளவுகளுக்குள்ளே வருவினோம். இப்போ கடவுளால் எங்களை கார்க்கணும் சினேக் பாபுகள் என்ன செய்வோம்.
காப்பார் காப்பார், நிச்சயமா காப்பார்.
ஆனால் என்ன படுக்க போய் ஒரு அலட்சியமான நித்திரை பயத்தில்.
என்னண்டு எனக்கு என்னன்னு சொன்னா இந்த இந்த முறை மேரிக்கு இன்னொரு பயம் என்ன, அந்த முன்னால் நிக்கிற பனையாளாதான்.
விழுந்து விடுவேன்.
அது உங்களோட வீடு நல்லா பதிஞ்ச வீடு, அப்படியே பதிஞ்ச என்ன
அதுல வையுங்க அம்மா வையுங்க. அதுதான்
சடாரண முகத்தில் விழும்.
அப்ப அதனாலதான் ஒரு டேஞ்சர், மற்றும்படி பிரச்சனை இல்லை.
சரி முகத்தில் விழுறன்றதை விட.
என்ன
ஆனால் அது வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிற ஒரு 4-5 பண்ணை தான் கூடுதலாக நிற்கிது என்ன, அதை கொஞ்சம் தரைச்சி விட்டோம்னா சரி. ம்.
சாப்பிட்டுங்களா? விரும்பி ஆயிட்டத்தோட வடிவா சாப்பிடணும்.
ஆத்தி குட்டி வரைக்கெல்லாம் நாங்கள் டீ குடிச்சிட்டு வந்த நாங்கள். அப்போ அதனால ஆத்தி வந்து குடிக்கலை. ம்.
இந்த கடையிலேயே நான் ஒருத்தர் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
சாருவாக்கா ஆசையா இருக்கா கேட்டுட்டு
என்ன
என்னது
சாருவா கன்சியா கண்டப்ப வேற காய்ச்சி கொண்டிருந்தோம்.
ஓ ஓ
என்னங்க சொல்லுங்க.
ஓ, அதை கண்டிப்பா சொல்லணும், ஞாபகம் இல்லையோ?
4 சகோதரங்கள்.
ஓ, காலந்தாழ்த்தி தான் யோசிக்க வேண்டி இருக்குது.
இல்லை, அப்போ அந்த கதையை வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்வோம். சொல்லுவோம்.
இல்ல, என்னதான் இடிச்சாலும் உடைச்சாலும் பிரிக்கினாலுமே பொம்பளை சௌரங்கள் நாங்க வந்து உண்மையிலேயே எப்பவுமே ஒரு ஒற்றுமையா தான் இருக்கிறோம், எந்த சந்தர்ப்பம் எந்த சூழ்நிலையிலையுமே. அப்போ உண்மையை எனக்கு இதில் வந்திருக்கேக்கல, நாங்கள் மூணு பேரும் ஒருமிச்சு நிற்கல ஒரு மனசுல ஒரு ஆசை ஒன்று தென்பட்டது. பேசாம நாங்கள் கல்யாணம் கட்டாமல் இப்படியே நாங்கள் மூன்று பேரும் ஒரு வீட்டில் யூடியூப் செய்திருந்தோமோ செய்யாமல் இருந்தாலுமோ ஒரே வீட்டில் இப்படியே சந்தோஷமா எங்களோட வாழ்க்கையை வந்து நல்ல மாதிரி பயணிச்சிருக்கலாம்னு ஒரு ஆசையாக இருந்தது.
யூடியூப் செய்து கொண்டிருந்தா நான் வருமானம் எங்களுக்கு வந்துருக்கு. யா,
ஆ, 4 சகோதரம்.
அதான் 4 பேர் தான் நாங்கள் பயணிச்சிருக்கலாம்ன்ற ஒரு ஆசை. ஏன்னு சொன்னால்
ஒன்றும் செய்யலாம். இழக்கப்பட்டது இழக்கப்பட்டதான் கண் முன்னால என்ன இருக்கும்.
ஒருக்கா ஒரு அம்மா ஒருக்கா வந்தோம் நம்மள வீட்டு இருக்கா, அந்த தம்பி ஜெயிலில் இருந்த மூட்டம் ஒரு 2 பேர் வந்தவங்க.
ஓ, தம்பி கிருஷ்ணா அப்படிப்பட்ட மூட்டம்.
என்ன 2 பேர் 3 பொம்பளை பிள்ளைகள்.
மூன்று பொம்பளை பிள்ளை.
ஆனால் வந்தது 2 பேர் தான். அவங்க வந்து கல்யாணம் கட்டல. வயசு என்ன 30 40
50 வயசுக்கு மேல. அது அவைய பார்க்க தெரியல, அவ்வளோ ஒல்லியா வத்தலா இருந்தாங்க.
50 வயசு என்ன போதான். அப்போ அந்த 3 சகோதரிகளும் வந்து ஒரே வீட்டிலான் வாழ்றினோம்.
தோட்ட வேலையும் செய்து கொண்டு
ரெண்டு பேர் தோட்ட வேலையை போனோம், ஒரு ஆள் சமைக்கும். உண்மையில அது சிம்பிளாக நாங்கள் வாயில சொல்லி முடிக்கிறோம். ஆனால் சுஜுவான அதில் கதையை கேட்க ஆசையாக இருந்தது. நான் கடைசி வரைக்கும் கல்யாணம் கட்டாமல் 3 பேரும் அதே வீட்டில் ஒற்றுமையாக இருக்கிறோம்ன்றதுக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது பார்க்கல. உண்மையில இந்த வயசுக்கும் ஒரு நாள் மடிபட்டு தெரியாதவங்க அவங்க. அப்போ அதுதான் எனக்கும் இந்த இடத்துல வந்திருக்கேக்க ஒரு படார்.
அடிபடணும் சின்னல நீ நானும் பிடிக்காத.
அதான்
ஐயோ, செல்ல கிளிய பாக்க விளாக்கு பிடிச்ச இதாண்டி
அப்பா என்ன செய்வான்னா, நாங்கள் அடிபட்டா ஒன்றும் செய்யல. அப்பா எங்களுக்கு உண்மையில எங்களுக்கு அப்பா அடிக்கிறல என்ன. அப்பா என்ன செய்வாங்க, தண்ணியால வந்து ஊற்றுவாங்க
உண்மையா. டேய், நான் உங்க அம்மா என்ன செய்ய தெரியுமா? வா விடுறதோ நான் விடுறதோ ஃபைனலி சண்டைனா ரெண்டு பேரும் நல்ல சுருள் முடி ஆளுக்கு இழுத்து பிடிச்சி தண்ணி கொண்டுங்க. அப்பா என்ன செய்யணும், அடிக்க மாட்டோம், தண்ணி வாளியால ஊத்தி விட எங்களுக்கு சந்தர்ப்பம் மங்களம் மாறிடும்.
ஊத்துறாதோ. மற்றது அனு வந்து சின்ன பிள்ளை, அனு வந்து சரியான சின்ன.
அப்பால கோச்சு கொண்டு ஓடிடுவேன்.
நாங்கள் அப்போ உண்மையில அந்த காலத்துல வந்து டிவி எல்லாம் ஒரு தட்ட வீட்லேயுமே இல்லைண்ணே.
ஆ, நீங்கெல்லாம்
டெக்கு
ஆ
ஓ, அந்த இல்லை டிவி வந்து ஒவ்வொரு தட்ட
இருக்குன்றது என்ன டெக்கு படம் போட்டு டிவி டெக்.
முந்திதான்
வீட்லேயும் இல்லை. படம் பார்க்குறேன்னு சொன்னாலே பெரிய ஒரு ஆசை இருக்குது. ஒரு ஆள்
சரியா வடிவா இருந்துவீங்க எல்லாரும்.
நல்ல வடிவு அம்மா கருப்பண்ணாலும் கஸ்தூரி.
இந்த பொறிச்சு வச்சுக்க கச்சா மாதிரி இருந்துருவீங்க.
கண்டோஸ்
ஆனா
இந்த டைம் வருமே. அணுவுக்கு எதுவும் பூவெல்லாம் அஞ்சு அஞ்சு கொடுத்து கைக்கு கொடுத்துட்டு, ஓ ரோஸ் கலரோ அதே அஞ்சு கொடுத்துட்டு நாங்களும் அங்கே ஓடி
தேன் சிட்டோ அந்த இது ரோஸ் மாதிரி இருக்கும்.
ஓ ஓ,
போவோம் ரெண்டு பேருமே. எங்கன்னா படம் பார்க்க நாங்கள் அத்தை விட்டு ஓடி போவோம் நாய் கலைக்க
நாயெல்லாம் கிளைக்கும், நாயெல்லாம் கிளைக்கும்.
அந்த அந்த பூ வந்து இப்போ இருக்குல்ல, நான் அந்த தேநீர் உள்ள இருக்கும்.
கலைக்க.
அந்த கள்ளி மரத்துல வர்ற பூவோட நல்ல இனிப்பா
கள்ளி மரத்தில்
ஆனால் உண்மையிலேயே
இருக்கும்.
ரோஸ் கலர் பூ மாதிரி.
எவ்வளோதான் கஷ்டத்தில் இருந்தாலும் அப்போ உள்ள சந்தோஷமான வாழ்க்கை இப்போ வந்து இல்லை.
இல்ல இப்ப நாங்களே என்ன செய்யறதுங்கண்ட மனசால நாங்களே எங்களுக்கு சந்தோஷப்படுத்தினான தான் அது நின்றது.
யோசிக்க கூடாதுன்ற ஏதோ காட்டி கொடுக்க வாழ்கிறோம். ஆனால் உண்மையில அது ஒரு காலம் என்ன சந்தோஷமான காலம் படிக்கும்
ஓ உறவுகளோட இருந்து சந்தோஷம். இப்ப வந்து தனிமையில இருந்துட்டும் சில உறவுகள் கொடுக்குற வேதனையும் வந்து நாங்கள் சமாளிச்சு ஏற்றுக்கொண்டு போகக்கூடிய ஒரு மன தைரியம் மனபலம் கடவுள் தந்திருக்கார்.
இருக்கு.
ஏனண்டா இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்கு? இப்ப உங்களோட ஒரு வீட்டுக்கு இப்ப பாருங்க, நீங்க மாலை நேரத்துல வர்றேன்னு சொல்லிட்டீங்க. நான் எனக்கு ஒரு வேலையோ எதோ இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம இன்னும் வந்து அதை என்ன சொல்ற ஒரு சந்தோஷத்தை இன்னும் மெருகூட்டுற மாதிரி சில இடங்கள்ல சில உறவுகள் அப்படி செய்கிறேல,
போனாலே கேட்டு திறந்தாலே இந்த முகம் மாறிடும்
அப்படி செய்கிறேன். அது என்னமோ ஏன் நம்ம வந்தவ போனா காணுமென்ற மாதிரி முகபாவனையிலேயே அவன் செயல்லையே அப்படியே காட்டி கொடுத்தது.
நிறைய பேர்.
அப்ப நாங்க அதை பார்த்து என்னதான் என்ன சொல்றது அப்படியே வந்துருவோம். எனக்கு தெரிஞ்சு நான் போற சில உறவுகள் அப்படி செய்கிறார்கள். ஆனா அதெல்லாம் உண்மையா நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லை. இந்த பூமியில இருக்கு மட்டும் நாங்கள் சம்பாதிக்கிறது நாங்கள் நல்ல கர்மங்களை, நல்ல நல்ல காரியங்களை, புண்ணியங்கள், அதை தான் புகழ கூட கடவுள் கேட்க மாட்டார். நாங்கள் இந்த என்ன சொல்றோம், இந்த பூமியில இருக்க எப்பேற்பட்ட மாடல் அழகியா இருக்கலாம், இவ்வளோ சொத்து பத்தா இருந்தா கூட அங்க போனோன்னா நீங்க எவ்வளவு பெரிய அழகியா இப்ப இருந்த நீ அதையெல்லாம் கேட்க போறதில்லை. உங்க வீட்டுக்கு வரைக்கும் நீ ஒரு சிரிச்ச முகத்தோட என்ன வாடின முகம் கண்டு பசி தீர்த்தியோ எல்லாது என்ன ஒரு அப்படியான நல்ல காரியங்களை தான் கேட்பேன். இது எல்லாம் அறியாத மக்கள் இன்றைக்கு எப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது பெரிய விஷயமே இல்லை.
இல்லை உண்மைதான். ஒரு சிலர் பிளேண்டி கொடுத்தாலே யோசிக்குங்களேன், நான் போட்டு மண்ட மாதிரி நிறைய பேர் இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க.
நானும் இப்ப கொஞ்சம் காலத்தை அனுபவப்பட்டிருக்கேன்.
ஆனால் அது என்ன சொல்கிற இப்படி நாக்களே நான்
தெரியும் பார்த்தோம்.
பெரிய விருந்து வைக்க வேணாம், அரசு விருந்து ஒன்றும் வைக்க வேணாம். ஃபர்ஸ்ட் வந்தோன்னா வாங்க இப்ப வந்த நீங்க
ஆனால் சில ஆக்களை கண்டா நல்லா அடிமாடி தடவி எல்லாம் செய்கிறாங்க.
இல்ல நான் பாருங்க உங்க செஞ்சு காட்டுறேன். டக்குன்னு ஒரு ஆள் வருது. அனு வர போறீங்க வீட்டை வாங்க, இப்ப வர்ற அனு அனு இங்க வாங்க, நாங்கள் செஞ்சு நம்ம எப்படி தானே வீட்டுக்கு இப்ப அனு வாரேன் இந்த வீட்டுக்குன்னு உடனே செஞ்சு கொண்டு அனுப்பா இப்ப வந்தேன், ஐயோ வெயிலா இருக்கு, வா வா வா, அதுல இருந்து கதிரையை போடு. அப்ப தேசிக்காய் தண்ணி கரை கட்டு குடிக்க இந்த குடிச்சிட்டு போன்னு சொல்லி போடு. கரை கட்டோன்னு தானே மாட்டேன்.
சர்பத் வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு தண்ணியாச்சு
சுச்சுவேஷனை பார்த்து டக்குன்னு அந்த டைம் சிரிச்ச முகத்தோட சரி குடிச்சிட்டீங்க, இப்ப நான் அவசரமே போகணுமே, நில்லுங்க மதிய நேரம் தானே சாப்பிட்டுட்டு போகலாம் ரெண்டு ஒற்றை காலில் நின்று மறிச்சேன்னா அந்த ஒரு என்ன அந்த ஒரு உபசரிப்பின் அந்த விதத்திலேயே அவைக்கு அப்படியே 10 சோறு கறியும் சாப்பிட்ட மாதிரி இல்லை. உண்மையா நாங்கள் ஒரு அலுவலாக தான் வந்து நாங்கள் போட்டு வாரோம் ரெண்டு அதுகள் கூட என்ன திருப்தியா சொல்லிட்டு போகல.
செய்யணும்.
நானுமே போற இடங்கள்ல சில பேர்ட்ட அப்படியே சில பேர் எதிர்பார்க்கிறேன். ஆனா ஓரம் ஒதுங்கி போன மாதிரி கேட்டு வாசல்லே வச்சு சில சனங்கள் அப்படி செய்ய பார்க்க. ஆனா அவர்கள் அப்படி செஞ்சாலும் நாங்கள் அதை பார்த்து பழிக்கு பழி வாங்க போறது இல்லை. ஏன்னா இதுதான் எங்கண்ட சுபாவம், இதுதான் எங்கண்ட சாயல், ரத்தத்துல ஊறிட்டுது. சரிதானே? என்ன நாங்க இப்படித்தான் செய்து கொண்டே இருப்போம். நம்ம வீடியோக்காக எதுவுமே என்ன செய்யல பாருங்க. இன்றைக்கு சத்தியமா இது உண்மை கதை. இன்றைக்கு நானும் சுபாசம் வந்து காலையில எங்கண்ண என்ன சொல்றது பருத்துற சந்தை மீன் வேண்ட போனாங்க. அப்ப எங்கண்ட சப்ஸ்கிரைபர் தான். ஒரு வேளை இன்றைக்கு அண்ணா அந்த அண்ணா இந்த வீடியோ பார்ப்பார், நோர்வேல இருக்கிறார். உடனடியாக அதில் அப்பா அவர் மோட்டர் பைக்கில் வந்தார். சுவாசுக்கும் கை தந்துட்டு எனக்கு கை தந்து சொன்னார், அப்பா உங்களை என்ன சொல்கிறது, எப்படி உங்களை நான் வாழ்த்துறேன்னு தெரியாமல் இருக்கு. ஏனென்றாக்க உங்கள்ட வீட்டை வேலைக்கு வர்றான் அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சு, ஏனென்றாக்க நீங்கள் கொடுக்குற சாப்பாடாக இருக்கலாம், என்ன சொல்கிற பராமரிக்கிற விதமாக இருக்கலாம், எல்லாருடைய உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிட்டு நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்களே, அதை பார்க்க தங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
உண்மைதான். வேலைக்கு வர இந்த மனசுல அந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும். பாவம் அது இந்த மனசு நோகக்கூடாது.
அப்போ அப்படியான நல்ல நல்ல விஷயங்கள் தண்ணிட்டு இருக்கோம். எது எப்படியோ கண்டிப்பாக வந்து ஒரு சிரிச்ச முகத்தோட ஆக்களை வரவேற்று ஒரு விருந்தோம்பல் பண்பை வச்சிருங்கோ. அந்த இடத்துல வந்து வீட்டிலேயும் நல்ல ஒரு என்ன சொல்றது லட்சுமி
மகிழ்ச்சி.
லட்சுமி கடாச்சாரம்.
ஆச்சாரமா இருக்கும்.
அந்த ஆக்களில் முகம் பார்த்து பழகுறது அதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு செயல்.
அது கூட
இதெல்லாம் வந்து பார்த்து
எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும் எப்பவுமே. என்ன எந்த எதிரியா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரி.
சித்திக்கு வந்து இதெல்லாம் ஒரு அனுபவம் கிடக்கு. என்ன எல்லாம்
கடந்த கால வாழ்க்கை சில பேர் என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்கள் இப்போ இப்படி இந்த டைமில் நீங்கள் இந்த ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்கள் 4 பேரும் ஒற்றுமையாக இருந்தோம்.
அஜின்
ஆனால் நான் ஒருவேளை நான் இந்த வாழ்க்கையில நினச்சிக்கேன், நான் கல்யாணம் கட்டிட்டு சில ஆசீர்வாதங்களை காணாட்டாலும் கல்யாணம் கட்டிட்டா நல்லதுக்கு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா சில வாழ்க்கை படிப்பினை உணர்ந்திருக்கேன்.
ம்
கல்யாணம் கட்டி போனோன்னே என் அம்மா என்ற அன்பை நான் உணர்ந்திருக்கிறேன்.
ம்
சரியோ அப்பா உண்மையிலேயே என்ன சொல்கிறாங்க, அம்மா எந்த இடத்துல நானுங்க அம்மா வச்சு பார்க்கணுன்ற மாதிரி இருந்திருக்கு, எவ்வளோ பெரிய ஒரு தியாகியாக தெரிஞ்சிருக்கா. இப்படி வந்து கல்யாணம் கட்டினதுக்கப்புறம் நிறைய அனுபவங்களை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ம்
வாழ்க்கை என்ன என்னென்று இன்னும் மீதியான வாழ்க்கையை வந்து வாழக்கூடிய மாதிரி ஒரு உருவத்தை என்ன சொல்ற ஒரு உருவாக்கி இருக்கு இந்த
உருவாக்கம்.
உருவாக்கிருக்கு.
கல்யாண லைஃப் வந்து அப்படி இருக்குது. அதனால அதை நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, எல்லாம் வந்து கடவுள் சித்தத்தின்படியாக நடந்து கொண்டு இருக்குது.
இப்போ என்ன மாதிரி பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கிறீங்களே?
ஓ ஹாப்பி
கொடுத்தாரு கண்டேக்கும் குறவில்லை. உண்மையில எங்களோட ஃபேமிலிக்கு வந்து நிறைய பேருக்கு நாங்கள் என்ன எங்களுக்கு இல்லாட்டாலும் எங்களை யார் ஒதுக்கி வச்சாலும் அவங்கள நாங்கள் ஒதுக்காமல் எப்போவுமே ஒரே மாதிரி பார்க்குறோம். அதனால கடவுள் வந்து எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான்.
கண்டிப்பாக.
ம்.
அதான்
நேற்று கூட நான் மீனுக்கு போகல. அப்போ மீனுக்கு போகல, என்ன நேரம் போட்டுது. அப்போ மீன் தான் வாங்கிட்டு போனான். அப்போ வாங்கிட்டு போய் எனக்கு மீன் உண்மையாக பெருசாக பிடிக்காது. அப்போ என்னடா அன்றைக்கு இது எப்படி சமைக்கிறது என்ற ஒரு சின்னம்மா சமைச்சு கொண்டு நிற்கிறேன். ஒரு சின்ன நேற்று வேலையில் ஒரு ஐயா ஒரு ஆள் மீன் கொண்டு வந்து வில்லங்கத்துக்கா போண்டா போண்டாம்னு வில்லங்கத்துக்கு சின்ன ஒரு அடிபட்டு கொண்டு இது கேட்டுக்கல. அப்போ நான் போய் யார் இருந்தாலும் சின்ன உடனே இப்படி போய் மண்டாடி கொண்டு நிற்கிறேன். சின்ன சொல்லுது, தெரிஞ்ச ஐயாடு சும்மா அவ்வளோ மீனே மல்லி போடுறாரா, தான் காசு கொடுக்காம வேண்டாமண்டு ஒரு பேக்கில் அரைவாசிக்கு வரும் மீன் அப்படியே சும்மா கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு தனக்கு தெரிஞ்சாலும் ஐயாவுக்கு தெரிஞ்சாலும் சும்மா கொடுத்துட்டு போகிறேன். அப்போ மீன் இல்லைன்னு இருந்த எனக்கு கேட்டுக்கல தானாக வந்தது.
கொடுத்தாரு குறைவில்லை.
அப்போ கொடுத்தாருக்கு என்றைக்குமே குறைவில்லை. நீங்கள் யார் என்ன செய்தாலும் அதை மனசில் வச்சிருக்காம நாங்கள் எங்கட கடமை ஒழுங்காக செய்தோம்னு சொன்னால் கடவுளால் எங்கேயாவது ஒரு மூலையில் எங்களுக்கு பலி
மற்றது வந்து ஏற்ற வேளையில உங்களுக்கு ஒரு ஆக்களுப்பா நன்மை செஞ்சா அப்ப அது ஒரு நன்றி கடனா வச்சிருங்கப்பா. கண்டிப்பா வந்து நன்றி கடனை வச்சிருக்கோம்.
செய் நன்றி மறக்கக்கூடாது.
எனக்கு கூட முந்தின நாள் ஒரு ஒரு தமியன் வந்து அவர் அந்த கவலைப்பட்டவனுமே சொல்கிறேன், தான் தம்பி ஒரு தம்பி கடை போட்டு கொடுத்தனானாம், சரியோ கடை போட்டு கொடுத்தனானாம், சரி அவன் ஒரு என்ன சொல்கிற அவன் வாழ்வாதாரமும் செழிச்சு அவன் நல்லா இருக்கும்டாக்கா. அப்போ தான் வந்து ஒரு ரவலிங்கா போயிட்டு அந்த ஒரு கடையை கிட்ட ஒதுங்கினா கூட ஒரு மயிலோ குடியண்டு கூட கேட்க மாட்டானா. அப்போ தானும் அதை மனசை பொருட்படுத்தாம சரி நான் இதை எதிர்பார்க்க கூடாது, நான் அவனைத்தான் நல்லா இருக்கும் நினைச்சேன்டா.
ஆ
அப்போ அந்த தம்பிக்காரன் அந்த நோக்கத்தை பாருங்க, ஒரு மைலோ ஒரு என்ன 100 ரூபா, ஒரு சின்ன சோடாவை எடுத்தாலே 100 ரூபா, ஒரு சின்ன சோடாவோ மைலோவோ கூட கொடுக்குறான் இல்லேன், அதுல இருந்து எடுத்தா தன் ஒரு நாளா அந்த வருமானத்துல குறைஞ்சிருமாண்டு அவன் நினைக்கிறான் தம்பிக்கார். ஆனா அந்த அண்ணா அந்த தயாள குணத்தை பாருங்கோ, நீ வாழ்வடையட்டும் என்று சொல்லிட்டு உனக்கு ஒரு கடையே போட்டு தந்திருக்கான்னு சொல்லியிருக்க.
கடவுள்
இன்னார் இனியாருன்னு நான் அதுல குறிப்பிட விரும்பல. அப்படி நீங்க செய்யக்கூடாது. உங்களுக்கு ஒருத்தர் நன்மை செஞ்சிருந்தா நீங்க காத்திருக்கணும். மறுபடியும் அவைக்கு நாங்கள் எங்க அவைக்கு நாங்களே ஒரு செயலை செய்ய போறோம்ன்ற மாதிரி காத்திருக்கணும்.
சந்தர்ப்பம் கிடைக்குமாண்ட
அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க நினைக்கலாம் அட நான் ஒரு 150 ரூபா நட்டப்படுறேன், ஆனா அப்படி இல்லை. நல்ல உள்ளங்களை வேதனைப்படுத்தி அதனால உங்களுக்கு 150 பதிலா 300 ரூபா வந்தாலும் அது சரியா இருக்காது. இன்னைக்கு என்னன்னு சொன்னா அப்படித்தான் சில பேர் வந்து தாழ்மையா போவினம் எல்லாம் செய்வினம்.
அண்ணா அண்ணா
தாங்கள் வாழ்க்கையில வந்து என்ன சொல்றது செழிக்காத வரைக்கும் ஒரு சொட்டு துளிர் படைக்கணும் அந்த நன்றியே மறந்து போட்டு
அண்ணா.
மறந்து போகிறது
போயிடணும். அப்ப பாருங்க எப்படி என்று சொல்லிட்டு என்ன அந்த தமிழன் அப்படி சொல்லி சிலது சொல்லியக்க எனக்கு அதுல ஒரு ஃபீலிங்ஸ் தெரிஞ்சுதடா, இப்படி ஒரு அர்ப்பணமான ஒரு அண்ணா இருக்கிறானேன்னு சொல்லி போட்டு.
அதெல்லாம் கூடாது செய்ய. அப்படி இந்த உலகத்துல ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு ஒரு விதத்துல ஒரு ஒரு மனுஷர் வாழினமே
நாங்கள் எங்கே போய் இப்போ எங்கேயோ வந்துட்டோம், மாலை பொழுதும் ஆயிட்டுது.
ஆயிட்டு.
நேரம் போன தெரியல நான் உண்மையா
அப்படித்தான் உறவுகளை நொண்டு கூட கப்ப அப்படித்தான் நாங்கள் இப்படித்தான் கலதையும் பத்தையும் கதைப்போம். என்ன
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு இந்த பாயில வந்து பண் பாயில வந்து கொஞ்சம் நேரம் இதில் படுத்து உறங்கிட்டு ஒரு 7 மணி போல விட்ட போகிறோம்.
போயுமே அடுத்த இடம் சாமி இப்படியேதான் வாழ்க்கை போய்க்கொண்டு இருக்கு.
போயுமே என்ன செய்யறது, அடுத்த ஐட்டமும் சாப்பிட்டுட்டு அதில் சிவ சிவாண்டு படுக்க வேண்டிய சினேக் பாவுக்கு பாயத்தெல்லாம் படுப்பேன்.
அந்த
ஏன்னு சொன்னால் இந்த மோட்டுக்களால் விழுவுது ஓட்டுக்கால விழுவுது.
இவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம், கதையுங்கள்.
அந்த பொடி அந்த ரெண்டு பொடி துளஞ்சேன்னு சொல்லி
ஓ என்ன
ஓ இப்போ கதை தெரியுமா? காலம்
நிற்கிது பொடியன்
உடம்பு நிக்குதல
பயங்கர டென்ஷன்.
அது அண்ணன்
படத்துல சத்திய கண்டு
அம்மான என்ன பரத்துல
ஏன்னா நேற்று அங்கே இருந்தோம்.
நாகூர் கோயிலுக்கு போனதெல்லாம்
இருந்து கொண்டு ஆ
கடால இருக்கு. நான் பிடிக்க அம்மா சொன்னமா சரி அவன் சத்தியன்னு சொல்லி வேலைக்கு அப்போ தெரியும் தானே. அப்போ இந்த கடைக்கு அம்மா ஆத்திக்கு ஜோக்கெட் வாங்க போனான்.
ம்
வா போய் அப்போ அந்த புனநகர்னு சொல்லி ஒரு ஏரியா தான் அந்த படி தான் நின்றவங்க. அப்போ நான் கேட்டேன், தம்பி உனக்கு நீ எங்கே எந்த இடம் தான் புனநகரம் இந்த உங்களோட ஊருக்கு அந்த ரெண்டு படியை துளைஞ்ச ஆண் தெய்வம் தான் தானே. மற்ற தமியங்கார படிஞ்ச இப்போ தான் நான் பரத்துல அந்த பிடிச்சிருந்தாரு. நான்
சின்ன பிள்ளைகள் 12 13 வயசு பிள்ளைகள் நேற்று பின்னேரம் காணாம போயிருக்கிறாங்களா.
பெனங்காய் வாங்கி காணிக்க சாப்பிட்டுட்டு சைக்கிளை விட்டுட்டு பஸ்ஸில் போயிருக்கு.
அப்போ அவங்களோட அம்மா அப்பா வந்து நேற்று இரவுலேருந்து காலம்பை வரைக்கும் தீவிரமாக விசாரிச்சு அப்படி தேடுதல் செய்து கொண்டு வந்து கடைசியாக போலீஸோட விசாரிச்சு இப்போ அவங்க வந்து விளையாட்டு புத்தியை பாருங்க, இங்கே ஒருத்தர் நின்று பிடிச்சாச்சு.
பாவம் பொலுசுல எல்லாம் கேஸ் கொடுத்து
என்ன
பெனங்காய் காணிக்க பெனங்காய் சாப்பிட்டுட்டு சைக்கிளை விட்டு
இல்லை பனங்காய் சாப்பிட்டுட்டு நாகர்கோவில் பஸ்ஸில் அங்கே நாகர்கோவில் போட்டு ரெண்டு வாட்டி இப்படியே படுத்து உட்காந்துருக்கான். அது மாதிரி எத்தனை வயசு?
கடவுளே.
ஒரு 10 வயசு படிக்கும்.
அப்போ உண்மையான இன்றைய காலை பெரிய டென்ஷன். ஏன்னா சின்ன பிள்ளைகள் சைக்கிள் நிற்கிது, பிள்ளைகளை காணலண்டு.
டென்ஷன்.
அப்போ என்ன ஏதோ தெரியான்னு சொல்லி உடனே அம்மா உங்களுக்கு எமர்ஜென்சி கால் வரும். இந்நேரம் காணையிலையா எங்கே ஜீவாங்க ஜதுவங்க கவனமாக பாருங்க, பிள்ளைகளை வெளியால் விடாதேங்கன்னு அம்மா அந்த நியூஸ் எங்களுக்கு அறிவிச்சது. இப்போ அந்த பிள்ளைகள் வந்து நிற்கிறாங்களாம். நல்ல காலமே என்ன இல்லாட்டா சின்ன தானே பல விதமாக யோசனை.
என்ன பேராட்டம் இல்லையா? பாருங்க பக்கத்துல எப்படி
அம்மா
இந்த கருப்பியே சாப்பிடணும்.
எல்லாம் முடிச்சிட்டு கதைச்சு கதைச்சு நான் ஆரிய குத்தனாங்க ஆரிய.
எப்போ வந்தாலும் அது தன்னை இதில் வளவில் இருக்கிறது என்னென்னாலும் ஒரு டீயோ பிளேன் டீயோ என்னென்றாலும் இருக்கிறத பொருத்தி வச்சுமே. இப்போ இந்த பிஸ்கெட் வந்து இப்போ தான் திடீர்னு வாங்கினாங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னால் சாந்தி என்ன வடை சுட்டு தானே கடலை பருப்பில் வந்து வடை சுட்டு உடனே சாப்பிடணுன்றது நாங்கள் நான் தான் இல்லை வேண்டாம்னு போட்டு அதுக்குள்ளேயும் படான இந்த கடலை பருப்பு கடலை
ஓ கடலை பருப்பு வடை சுடான்ட்டு இருந்தேன் டக்குன்னு நீங்கள் சொன்னீங்க நேரம் தான். அது என்னன்னு சொன்னா நான் பெற்ற அந்த அனுபவத்தை நான் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு மக்கள் வந்து என்ன அந்த மனசு வேதனைப்படுத்த வரைக்கும் என்ன மனசு எவ்வளவு வேதனையா இருக்குதுன்றதை நான் உணர்ந்த உடனே அதை வந்து நான் என்ன செய்ய இப்படி செய்த ஆட்களுக்கு நானும் இப்படி செய்யணும்னு நினைக்க மாட்டேன்.
என்ன
நான் அப்படித்தான் வேதனைப்படுறேன்னு சொல்லியிருக்கேன்.
எதிர்மறையாக செய்வோம்.
அதுக்கு முதல்ல என்ன செய்வேன்னு சொன்னாக்க இன்னும் இன்னும் அவைய சந்தோஷப்படுத்துற மாதிரி செய்வேன்.
ஆனால் சில நல்லுள்ளம் வந்து ஓடி உணரும். ஆனால் நான் இப்படி செய்து போட்டு இன்னொரு அந்த வளவில் போய் வந்தாலும் எனக்கு நல்லா தானே செய்தேன்டாக்க சில அது உணரும், சில மரக்கட்டை உணராது. அதையே செய்து கொண்டே இருக்கும் திரும்ப திரும்ப. என்ன செய்யறது
அப்ப நான் அதுக்கான தான் இன்னும் மக்களை சந்தோஷப்படுத்துறது. என்னால முடிஞ்ச அளவு அதைத்தான் செய்யலாம். நான் அதில் தான் செய்வேன்.
செய்யலும் உண்மைதான். கண்டிப்பா அது என்ன விரோதியா இருந்தா கூட எங்கட வீட்டு பள்ள தேடி வாரவரை யாரா இருந்தாலும் சரிதான், அவங்கள அந்த என்ன சொல்ற முகத்தாலே சுட்டு கலைக்காமல் அவங்கள உள்ளுக்குள்ள வாங்குவோன்னு சொல்லி அரவணைச்சு உங்கள்ட்ட இருக்கிறத தண்ணி தான் என்றாலும் அதை கொடுத்து ஒரு ஒரு பண்பாட்டை பழகி கொள்ளுங்க. அது கூடாத செயலை.
கண்டிப்பா. சரி,
சரியா? அப்ப இன்றைக்கு வந்து சந்தோஷம். இன்றைய பொழுது வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு என்ஜாயா இருக்கு. என்ன அப்ப நாங்கள் இனிமே வந்து
எங்களுக்கு அதான் இதில் வந்து வளமையாக நாங்கள் கொண்ட ஒரு நாளைக்கு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த வீடியோ மூலம் வந்து எங்களோட உணர்வுகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறோம்.
வெளிப்படுத்தி இருக்கிறோமா
மற்றது வந்து இப்படி இதை பார்த்து இங்கே யாராட்ட மனசில் இப்படி இந்த விஷயங்கள் பேசப்பட்டிருக்குதோ அதை பார்த்து நீங்கள் சொன்னால் கோவிக்காயங்கோ அப்படி இப்படியெல்லாம் செய்தால் ஒரு மனுஷர் இப்படி வேணும் அப்படின்னு திருந்திக் கொள்ளுங்க, அவ்வளோதான்.
பயனுள்ள யாருக்கு தொப்பி அளவு அவர் போட வேண்டியதான். மற்ற கெடுதல் செய்தவனுக்கு நீங்களும் கெடுதல் செய்து பழகாதீங்கோ. அவன் என்னதான் செய்தாலும் அவனுக்கு திருப்பி நல்லதை செஞ்சீங்கடா கடவுளால உங்களுக்கு ஆசீர்வதிப்பான்.
ஒருவன் உனக்கு தீமை செய்தால் அவன் நாணும்படி நன்மை செய்யலாம், வெட்கப்படும்படி என்ன செய்யணும்னு சொன்னாலாம். நாங்கள் அவனுக்கு நன்மை செய்தால் தான் அவன் அதை உணர்த்தப்படுவான்.
உணர்த்தப்படும். இன்றைக்கு உண்மையிலே எஸ்கே ஃபேமிலி என்றால் எல்லாரும் வந்து ஒரு இதாக தான் நினைப்பீங்க. உண்மையிலே இதுக்கு இப்போ தான் நாங்கள் இந்த யூடியூப் சேனல் திறந்து நாங்கள் அந்த நேரம் தர்மம் தலை காக்க வேண்டிய எங்களோட அப்பா வந்து நிறைய புண்ணியம் செய்தவர்.
அஜய் பொகுண்டு
இன்றைக்கு அதன் ஒரு பயன் வந்து இந்த 7 பிள்ளைகளும் நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில போய் உண்மையில எல்லாருமே நல்ல ஒரு சிறப்பாக தான் வாழ்கிறோம். என்ன அதுதான் வந்து முக்கியம்.
மற்றது வந்து எங்கள்ட சந்ததியும் இப்படி தான் வாழ்வாங்க வாழும். ஏன்னு சொன்னால் நாங்கள் அதுகளுக்கும் வந்து இதெல்லாம் தான் சொல்லி கொடுக்குறோம்.
சொல்லி கொடுக்குறோம். மற்ற பிள்ளைகளுக்குள்ளேயும் வந்து சரியான அந்த இரக்க சுபாவம் இருக்கு ஒவ்வொரு குழந்தைகளுக்குள்ளால
என்ன எவ்வளவுதான் மாடல் வாழ்க்கை எவ்வளவுதான் தாண்டி வந்தாலும் முன்னோண்டு இதுக்குள்ளேயே நீங்கள் அடிக்ட் ஆகி இப்படியே போங்கன்ற சொல்லல. சம்பிரதாயங்களா பழக்க வழக்கங்களை தான் சொல்லிக்குவோம்.
இந்த கையறு, இந்த கையறு,
உன்னோட வீட்டுக்கு வந்தால் நீங்கள் போனோட என்ன கேட்டாலும் அடி போனவை போனவை கதிரை எடுத்து போடு வந்த ஆளுக்கு டக்குனு நம்ம சோடா பண்ணி கொண்டு வா அது என்று நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் இல்லை.
நான் பயந்து ஓடுவேன்.
சொல்லி கொடுக்குறோம்.
அப்போ இந்த பிள்ளைய மாதிரி தான் வரும்.
செய்ய போதும்.
இந்த பயமா இருக்குன்னு.
இல்லை ஒரு வீட்டுக்கு வந்தோன்னா அந்த பிள்ளை போன அப்படியே பார்த்து கொண்டு பாட்டில் இருக்கேன்.
நாங்கள் இப்போ அப்படி சொல்லாமே வாங்கி கொண்டு வருவோம்.
தாத்தா தாத்தா
அம்மா சொல்லாமே நான் வாங்கி கொண்டு
அப்போ நாங்கள் எங்கண்ட பேர பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் நல்லா தான் வாழுங்கள்.
கண்டிப்பாக. ஓகே, அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு சந்தோஷம். 2 நாள் பொழுது வந்துட்டு எப்படி போச்சுன்னு தெரியல.
சந்தோஷம்.
அப்போ அந்த அப்போ எல்லாம் முடிஞ்சா ஒன்று கூட இல்லையா?
காலி
சரி, ஓகே, அப்போ தம்பி குட்டி வாங்க அழுது கொண்டு
விளையாட மாட்டேன். எங்க தன்னை தான் தூக்கி நடக்கான தம்பி தூக்கி கொண்டு காட்டி விடுவான் தம்பி குட்டியை.
மூஞ்சிட்டு தான் போக்கால விளக்குமான கொண்டு தெரியும்.
தூத்த தெரியும் கடிக்க கொஞ்சம் ஏஞ்சம்மா கவனம் அம்மாளே. தம்பி பொம்மோட பொம்.
ஆ கதிரை மேலேயா மாப்பிள்ளை அந்த ஐயா கொண்டு வர்றாரு.
ஐயா என்ன லீசிங்க?
கதிரைக்கு
இப்போதைக்கு எங்களுக்கு லீசிங் தான் சரி. என்ன இது
லீசிங் தந்தாலும் கட்டாது அரிய சூலம்.
லீசிங்கும் கட்டாது. அரிய சூளம். அப்புறம் வீட்டு வல்லையில திருப்பிங்க கட்டி கொண்டு
ம்
ஒன்று வேணால் ஒன்று ஃப்ரீ.
கொண்டு வாயின ஒன்று ஃப்ரீ.
அம்மா இதில் வச்சு பனங்க பனங்க பணம் சொல்லுவோம்.
ஆனால் ஒரு நாளைக்கு உண்மையிலே இந்த கிரவுண்டை சுற்றி காட்டுங்க பிள்ளை.
எவ்வளோ பனங்க?
இது கிரவுண்ட் என்ன ராத்திரி வீட்டு பள்ளைக்கு நேர் என்ன யாருமே இல்லை.
ம்
இதில் நல்ல காற்றோட்டமாக இருக்குது, ஆசையாக இருக்கு நிற்க. இதில் வந்து ஒரு நாளைக்கு ஃபன்னாயிரம் சமையல் செய்து சாப்பிடுவோம். என்ன
ஓ
அவருக்கு நித்திரை வந்துட்டு
இந்த காணொலியை வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பர் காணொளி.
பயனுள்ள காணொளி.
மீண்டும் இன்னும் ஒரு புதிய காணொலி சந்திப்போம்.
ம்.
பாய்.